ஆ.
32, 32.
கொஞ்ச நேரம் இருடா.
நண்டே, சும்மா இரு.
ஏழு அஞ்சா எத்தனை?
ஏழஞ்சா 35.
அடா, உங்க அம்மா கூட இவ்வளவு அறிவாளியா பேசுது இன்னைக்கு.
சீமாப்பா, என்னை என்ன நினச்சி? 11ஆம் கிளாஸ் வரைக்கும் எங்கள் அப்பா என்னை படிக்க வச்சிருக்காரு.
11ஆம் கிளாஸா?
ஆமாம்.
என்ன டீ டம்ளரா 11 கிளாஸ்?
சீமாப்பா, ரொம்ப நக்கல் அடிக்காதீங்க. 11ஆம் கிளாஸ் வரைக்கும் என்னை ஹாஸ்டலில் சேர்த்து அப்போவே பார்த்துக்கோங்க எங்கள் அப்பா படிக்க வச்சார். பள்ளிக்கூடத்துல இருந்து வீட்டுக்கு வந்தோம்னா அம்புட்டு பேரும் அதிசயமாக கேட்பாங்க, பார்த்தியா சாமிநாத மக வாங்க போங்கன்ட்டு பேசுதோத்தா நல்லா பேசுதேன்ட்டு. நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிங்க? அப்போல்லாம் பள்ளிக்கூடம்ன்றது படிப்புன்றது கம்மி. பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் என்னத்துக்கு பள்ளிக்கூடம்ட்டு ஆடு மாடை பற்றி விட்ருவாங்க. எங்கள் அப்பா ஆடு மேய்க்க வேணாம், என் பிள்ளை படிக்கட்டும்னு படிக்க வச்சார். என்ன இங்கிலீஷ் தான் வர மாட்டேங்குது.
இப்போ வந்து எங்களை மேய்க்கிறியாக்க?
ஆமாம், நீங்கள் ஒரு மாடு, அது மாடு குட்டி போட்ட குட்டியை அம்புட்டே வச்சு மேய்த்துக்கிட்டு இருக்கு.
அதாவது அந்த காலத்துல எதுக்கு மாடு மேய்க்க கத்துக் கொடுத்தாங்கன்னா, மாடு எப்படி மேய்க்கிறோமோ அதே மாதிரிதான் மனுஷன் பையன் வாழ்க்கையும். மாடு எப்படி போய் ஓடி ஓடி மேய்க்குதோ அதே மாதிரிதான் மனுஷன் ஓடி ஓடி போய் உழைக்கணும். அதை விட்டுட்டு வீட்டுல படுக்கிறது இல்லைன்னா குடிச்சு விட்டு படுக்கிறது இருக்கக்கூடாது.
மாடு ஓடி போய் மேயிறதுக்கு மனுஷன் போய் படுத்து கிடக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம்?
மாடு போய் வயித்துக்கு இரைய தேடுது, மனுஷன் போய் மக்களுக்கு இரைய தேடி வர்றதுக்கு உழைக்கிறியா? என்ன நீனு?
மக்களா? எந்த மக்கள்? இந்த மக்களா?
மக்கதான் மக்கள்டா, ஏன் மக்கதான்?
அதெல்லாம் ஓடிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க.
மக்கள்.
நண்டே, நீ என்னத்தையாவது உறிஞ்சி விடாத. என்னைய படிக்கிறேன்னு கிண்டல் பண்ணாதே சிமியா, அப்புறம் உங்களை விட்டுட்டு ஓடி போயிடுவேன். இப்ப சொல்லுங்க, சோகம்.
Words no. நல்லா ஓடி பிடிச்சு விளையாடு போயிட்டோம். ஓடி பிடிச்சு விளையாடுறதுக்கு
ஓடி பிடிச்சல, எங்க அம்மா வீட்டுக்கு, எங்க அம்மா வீட்டுக்கு ஓடி.
அதான் கண்ணை கட்டிக்கிருவான், ஓடி பிடிச்சு விளையாடுவான். அந்த காலத்துல விளையாடின மாதிரி இப்ப யாரு விளையாடுறா?
அந்த ஓடி பிடிச்சி சொல்லலை, நான் எங்க அம்மா வீட்டுக்கு ஓடி போயிருவேன்ட்டேன்.
உங்க அம்மா வீட்டுக்கு ஓடி போறியா?
ஆ.
உங்க அம்மா வீடு, ஆத்தா வீடு, ஐயா வீடு, எல்லா வீடும் சீமா வீடு. எந்த வீடா இருந்தாலும்.
அப்படி எங்க பார்த்தாலும் இருக்கிறதுனால தான் என்னைய என்னென்ன வேலை வாங்குறிய. சரி, நான் போய் சமைக்கிறேன் போங்க.